காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சாப்பாடு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி பார்சல் ஒன்று போட போகிறோம். அதையும் உங்களுக்கு கதைச்சு போட்டு போய் பார்ப்போம். இப்போ வந்து பாருங்க, லண்டனுக்கு போக போது மிக்சர் சொல்லி இருந்தவியல் மூன்றரை கிலோ மிக்சர் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். முப்பது ஒன்றே போட போகிறோம். அடுத்தது வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கிலோ தூள், நல்ல கறித்தூள் செய்து வச்சிருக்கிறோம். இது அடுத்தது வந்து என்னது, புழுக்கொடியல் என்னம்மா, ஒடியல்மா ஒடியல்மா புழுக்கொடியல் பச்சை கூழுக்கு எடுக்கிறோமா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வடகம், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் செரக்குத்தூள், பத்திய செரக்குத்தூள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தம் பலகாரம் பார்த்தீங்களா, அதுவும் கேட்டிருந்தவியல், அது ஒரு கிலோ. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட்ஸ், அந்த மா பலகாரம் சிப்பி ஒயிட்ஸ் சொல்லிக்கணுமே, அதில் சீனி போட்டு வடிவாயெல்லாம் சீனி பானி போட்டு ஊற்றி வச்சிருக்கிற மக்களே. இவ்வளோ தான் இன்றைக்கு அவியலுக்கு போக போகுது மக்களே. பாருங்க, நல்ல பொருட்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கேன். அவியல் விரும்பி கேட்டபடியா எல்லாம் வடிவா கூட மிக்சர் தான் கேட்டிருக்கிறோம். ஓகே மக்களே, இவ்வளவு தான். வாங்கோ, இனிமேல் நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு சொன்னால் இடியப்பம் தான் நான் வச்சு காட்ட போகிறேன். அதாவது அரிசி மாவுல நல்ல வெள்ளை இடியப்பம், வெள்ளை மா வெள்ளை அரிசி மாவுல தான் இந்த இடியப்பம் செய்து காட்ட போகிறேன். பூ போல வரும், கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. அதோட அதுக்கு துணையாக சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு மாங்காய் சம்பல், மாங்காய் சொதி, நல்ல ஒரு சாப்பாடு. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பாருங்க மக்களே. ஓகே மக்களே, இதை நீங்கள் முழுமையாக பார்த்து முடியுங்க, அப்போ தான் உங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோக்குள்ளே யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, நான் பேக்கெட் வெள்ளை அரிசி மாத்தான் வேண்டி இருக்கிறேன் கடையில். பாருங்க, நான் ருகுணுன்ற வேண்டி இருக்கிறேன். இது வந்து உண்மையாக ஒரு நல்ல ஒரு இடியப்பம், நல்ல ஒரு சொப்டாக வரும், நல்ல ஒரு பார்த்தீங்களா இந்த படத்திலேயே காட்டியிருக்கணும். இதே மாதிரி நல்லா வரும். இப்போ நாங்கள் வெள்ளை பச்சையில் வறுத்தெடுத்து நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அரிசி மாவு வந்து. நான் இதை வேண்டித்தான் இன்றைக்கு இப்போ இடியப்பம் வைக்கிறதுக்கு வேண்டி வச்சுக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா சம்பலுக்கு வெங்காயம் எடுத்துருக்கிறேன், சொதிக்குமா சேர்த்து தான் பச்சை மிளகாய் மூன்று, இங்கால பார்த்தா கருவேப்பமில்லை, அடுத்த இங்கால தேங்காய்ப்பூ, இங்கால வந்து சொதிக்கு பால். அடுத்தது வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். பாருங்க, இது சொதிக்கு வந்து நான் கொஞ்சம் தாளிச்சு வைக்க போகிறேன். இது வந்து எங்கட மரத்து மாங்காய், விளாட் மாங்காய் பார்த்தீங்களா, ஆஞ்சி வச்சிருக்கிறேன். ரெண்டுக்குமே பயன்படுத்த போகிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டு மிளகாய் இந்த சம்பலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புளி ஊற வச்சிருக்கிறேன், சம்பலுக்கு வேணும், சொதிக்கும் புடியில் விடலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு சீரகம் இவ்வளவு தான் எங்களுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க, நாங்கள் முதல்ல மாவை குழச்சி எடுப்போம்.
இடியப்பத்துக்கு மாவை குழைக்கிறதுக்கு நான் இப்போ அளந்து எடுக்க போகிறேன். பாருங்க, இந்த சிதர் கப்பால் அளந்தெடுக்க போகிறேன். இதுக்குள்ள மாவை போட்டு போட்டு நான் அரிக்க போகிறேன். எப்படியும் கடையில் வாங்குற மாதிரி தான் நாங்கள் ஒரு அரிச்சு எடுத்தோம்னு சொன்னால் நல்லது தானே. பாருங்கோ, இப்போ வந்து நான் மூன்று கப்பு எடுத்துட்டேன் அரிசிமா. இதை வந்து நல்ல வடிவாக அரிச்சு எடுப்போம். இதுக்குள்ள வந்து கோதுமை மாவுன்னு சேர்க்க தேவையில்லை. இதே எங்களுக்கு பாருங்க நல்ல பவுடர் மாதிரி இருக்குது இந்த அரிசிமா. இதை வந்து நல்ல வடிவாக அரிச்சு எடுப்போம். பாருங்க, அரிச்சிட்டேன். இதுக்குள்ள வந்து பாருங்க, அந்த சும்மா அந்த சாதுவாக ஒரு இந்த கட்டியல் வரும் பாருங்க. வந்து பாருங்க, இந்த இதுதான் வரும். அதுக்காக தான் அரிச்சு எடுத்தேன். ஓகே, இதுக்குள்ள நாங்கள் இப்போ தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து அளவான உப்பை போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு காணும். இதை வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். கலந்து போட்டு நல்லா கொதி சுடு தண்ணி ஒரு கொதி ஆவி போக விட்டுட்டு நீங்கள் இதுக்குள்ள விட்டு கிண்டினீங்கன்னு சொன்னால் சரி. ரக்கின உடனே பொங்க பொங்க விட்டு கிண்டக்கூடாது. சுடு தண்ணியை கொஞ்சம் ஆற விட்டுட்டு கொஞ்சம் கிண்டி எடுத்தோம்னா சரி. இப்போ நான் வந்து ஆயத்தமாக சுடு தண்ணி வச்சிருக்கிறேன், விட்டு கிண்டி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் வடிவா உப்பெல்லாம் கலந்து விட்டுட்டோம். இப்போ சுடு தண்ணியை விட்டுக்கொள்கிறேன். விட்டு விட்டு நீங்கள் அளவளவாக த ஊற்றி ஊற்றி நீங்கள் கிண்டி எடுத்தால் காணும். அவுக்கண்டு ஊற்றக்கூடாது தண்ணியை. நல்ல வடிவாக பதத்துக்கு கிண்டி எடுப்போம். இந்த மா வந்து நல்ல ஒரு சொப்டாக இருக்கும் கண்டிப்பாக. பாருங்க, திருப்பவும் தண்ணி காணாது எனக்கு சுடு தண்ணி. திருப்பவும் விட்டு கிண்டி கொண்டிருக்கிறேன். இதை கிண்டி போட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃபுல்லாக. பாருங்கோ, நான் கிண்டி இன்னும் முடியே இல்லை, தண்ணி அளவாக விட்டு கொண்டிருக்கிறேன். நல்லா கொதிச்சுச்சுன்னு சொன்னால் டக்குண்டு கொஞ்சமாக பச்சை தண்ணியை அடித்து குழைச்சி கொள்ளுங்க. அது ஒன்றுமே செய்யாது, நல்லா சொப்டாக வரும். இப்போ வந்து களிப்பத்தை விடக்கூடாது. இது வந்து கடையில் மாத்தானே டக்குண்டு எங்களுக்கு இப்போ இந்த களிப்பத்திர இது வந்துடும். அதனால் இப்போ பாருங்க, நானே ஒரு கொஞ்சமாக பச்சை தண்ணி கையால் தெளிக்க போகிறேன். வெறும் பச்சை தண்ணி, இது சுடு தண்ணி இல்லை. வடிவாக கிண்டி எடுப்போம். பாருங்க, வடிவாக உருண்டையாக குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த க கிண்ணியில் வந்து அந்த ஒட்டின இதுகளை இதுன்றபடியாக எனக்கு அது கிளீன் இல்லாத மாதிரி இருக்கிறபடியாக இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் இதை மாற்ற போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த மாதிரிக்கு நாங்கள் இடியப்ப மாவை குழைச்சி எடுத்துட்டோம். வெள்ளை இடியப்ப மாவை. இது கொஞ்சம் கடையில் மாண்டபடியாக கொஞ்சம் ஒட்டத்தான் பார்க்கும். நாங்கள் இது இப்போ இந்த புளிஞ்சு இடியப்ப மாவிக்கு அது சரி நல்லா சொப்டாக வரும். ஓகே, எங்களுக்கு வந்து இந்த இடியப்பம் மா ரெடி. இதை வந்து நாங்கள் இப்போ மூடி வச்சுட்டு மற்ற சம் சம்பலையை முடிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இடியப்பத்தை முதல்ல அவிச்சு எடுப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இடியப்பத்தை புளிஞ்செடுப்போம். முதல்ல நாங்கள் அவிய வச்சுட்டு சம்பல் அடித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு சுகமாக இருக்கும். ஒரு ஒரு வேலையிலும் ஒழுங்காக பார்க்குறதுக்கு தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ முதல்ல வந்து நான் இடியப்ப தட்டில் வேறங்கோ என்ன வந்து இது பிறப்பந்த இடியப்பம் இதுதான் ஈக்கு போட்டது போல என்ன ஈக்கு. ஓகே, பார்த்தீங்களா இடியப்பமாவே நான் வந்து உரலில் தான் புளிய போகிறேன். நாங்கள் வந்து பெரிய உரலும் வச்சிருக்கிறோம், இருந்தாலும் இதாலேன்னு சொன்னால் டக்குண்டு வேலையை முடிச்சிடலாம். அதை நம்ம கொண்டு வந்து மேசையெல்லாம் பூட்டி எடுத்துக்கொண்டிருக்கணும். பார்த்தீங்களா இந்தா புழைச்சது சாரி குழைச்சது சரின்னு சொன்னால் நல்ல பதமாக வரும். பார்த்தீங்களா எங்களோட இடியப்பத்தை சூப்பரான இடியப்பம். எங்கள் நான் வந்து இந்த ஒவ்வொரு த உரலுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கு போட்டு தான் நான் புளிகிறேன். நீங்கள் உங்களுக்கு சின்ன நான் வேணுமெண்டா நீங்கள் சின்ன நான் புளிஞ்சு கொள்ளலாம். இப்போ வந்து அடுத்ததையும் புளிஞ்சு காட்ட போகிறேன். பார்த்தீங்களோ கணக்கான பருவத்தில் குழச்சிங்களேண்டா நான் சொன்ன மாதிரி தண்ணியை விட்டு இந்த கஷ்டப்பட்டெல்லாம் புளிய தேவை இல்லை. பார்த்தீங்களா இடியப்பத்தை என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். நல்ல பூ மாதிரி வந்திருக்குது எனக்கு. இப்போ மூன்றாவதையும் புளிய போகிறேன். புளிஞ்சு போட்டு கிட்டத்தட்ட அதில் ஒரு பத்து தட்டு வைக்கலாம் எங்களுடைய ஸ்கீமரில். இப்போ வந்து நான் மூன்றாவதையும் புளிஞ்சு காட்டி போட்டு மிச்சம் எல்லாம் உங்களுக்கு புளிஞ்சு தான் புளிஞ்சு போட்டு தான் காட்ட போகிறேன். பார்த்தீங்களா அடுத்ததையும் புளிகிறேன். பார்த்தீங்களா சூப்பராக வந்துருக்கு. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு புளிஞ்சு போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நாங்களுக்கு தண்ணி கொதிச்சுட்டு நாங்கள் ஸ்கீமரில் இதுக்குள்ள தான் அடுக்கி நான் இடியப்பத்தை அவிய வைக்க போகிறேன். பாருங்க அடுக்கி கொள்ள போகிறேன். உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். பாருங்க இந்த மாதிரிக்கு தூக்கி அப்படியே வைக்கிறேன். இப்படி சுற்றி சுற்றி நாங்கள் தட்டை இப்படி அடுக்கி கொள்ள வேணும். நான் பத்து பத்து தட்டாக தான் வச்சு கொள்ள போகிறேன். இந்த டக்குன்னு எங்களுக்கு அவிஞ்சிடும். இன்னும் அஞ்சு தட்டு வச்சு கொள்ளலாம் இதுக்குள்ள. பார்த்தீங்களா இன்னும் முடங்கிடக்கு பார்த்தீங்களோ. இதை வந்து நாங்கள் முதல்ல அவிய வைப்போம். முதல் இந்த பத்தையும் அவி அவிய நாங்கள் மற்ற பத்து புளிஞ்சிடுவோம். இப்போ வந்து இதை வடிவாக மூடி விடுவோம். அவியட்டுக்கும் நாங்கள் இன்னும் ஒருக்கா இடியப்பத்தை புளிஞ்சு போட்டு பிறகு சம்பளம் இடிக்க தொடங்குவோம். இப்போ வந்து அடுத்ததையும் புளிஞ்சு கொள்கிறேன். பாருங்க நல்ல சொப்டாக வரும் இந்த இடியப்பம் வந்து பூ மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் மாக்கடாச்சா செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. இதே மாதிரி ஒன்றுமே இல்லை, சத்தியமாக நல்ல டேஸ்ட். நாங்கள் இடைக்கிட செய்கிற நாங்கள் நல்ல டேஸ்ட். இப்போ சின்னாங்களுக்கு வெள்ளி ஏண்டா எங்களை அரிசி மாத்தானே நாங்கள் நடுவை பாவிக்கிறது. அதுக்கு அந்த வெள்ளி அரிசி மாண்ட உடனே கொஞ்சம் ஒரு வடிவு தானே, இப்போ கொஞ்சம் கூட சாப்பிடுவோம். நூடுல்ஸ் மாதிரி கொஞ்சம் கூட சாப்பிடுவினோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக அவங்களுக்கு புளிஞ்செடுத்து போட்டு சம்பளம் அடிக்க வடிக்கிடுவோம். இப்போ பாருங்க மக்களே, இடியப்பம் ஒரு பக்கம் அவிஞ்சோன்னு இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற இடியப்பம் புளிஞ்சு வச்சிருக்கிறோம். அதை மூட இயலாது வந்து ஒட்டிடும் மக்களே. அப்போ அதை ஒரு பக்கமாக இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் சம்பலை இடிச்சு கொள்ளுவோம். இப்போ சம்பலுக்கு தேவையான பொருட்களை போட்டுக்கொள்கிறேன் உரலுக்குள்ள. பார்த்தீங்களா இந்த உரல் இன்றைக்கு தான் சம்பல் புதுசாக அடிக்கிறேன் மக்களே, நல்ல புது உரல். பாருங்க இப்போ வந்து நாங்கள் இதெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். பாருங்க வெட்டு தூளெல்லாம் நான் ஏற்கனவே இதை நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரிக்கு முதல் தூளை போட்டுக்கொள்ளுவோம்.
எங்களோட தம்பி வந்து நல்லா உரைப்புனாலும் சாப்பிடுவார், ஆனால் உரைப்பு கொடுக்கக்கூடாது தானே. இப்போ வந்து அடுத்ததாக வந்து உப்பு அளவாக போட்டுக்கொள்கிறேன். உப்பை நல்ல அளவாக போட்டுக்கொள்வோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா ரெடியாக வச்சிருக்கிறேன், எல்லாம் கழுவி அதையும் இப்படி வட்டி போட்டுக்கொள்வோம். அளவாக போட்டுக்கொள்ளுங்க நீங்கள். அடுத்தது வந்து மாங்காய் வந்து மக்களே பாருங்கோ, என்னடா கிடக்குது எங்களோட வீட்டான் மாமரம் பாருங்கோ, நல்லா எங்களுடைய கிடந்ததே ஒரு மூன்று நாள் தான் மக்களே. இங்கே பின்பக்கம் வெட்டி பார்த்தேன்னு கொஞ்சம் நிறத்திட்டுது. அப்போ முன்பக்கத்தால் வெட்டி ஒரு ரெண்டு துண்டு இந்த சம்பலுக்குள்ள போட போகிறேன். ரெண்டா நல்ல டேஸ்ட்டாக வரும் மக்களே. சொதி தான் உண்மையாக வைக்கிறதுக்கு இந்த மாங்காய் எடுத்தேன் நான். பேருந்து பார்த்தேன் சம்பலுக்குள்ள போட்டால் இன்னும் ஒரு கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு இங்கால பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இங்கால நல்ல சிவப்பாக இருக்குது, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பருவமாக இருக்குது. இப்போ வந்து எல்லாம் கழுவி ரெடியாக தான் வச்சிருக்கிறேன் மாங்காயை. இப்போ வந்து நாங்கள் அளவாக எங்களுக்கு தேவையான அளவாக தோலை சீவி போட்டு இதுக்குள்ள அஞ்சாறு துண்டு வெட்ட போகிறேன். இப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கும் மக்களே, நல்லா இனிப்பாக இருக்கும், புளிப்புத்தன்மை குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். சம்பலுக்குள்ள போட்டால் கொஞ்சம் நல்ல ஒரு வெட்டவே வேக உருது பாருங்க, எங்களுக்கு காணும். இன்னும் சொதிக்கில் போட போகிறேன். மிச்சத்தை இப்படி இஞ்சால வைப்போம். இஞ்சால வச்சுட்டு இதை வடிவாக நாங்கள் மெல்ல மெல்லமாக இடிச்செடுக்க வேணும். இதுக்குள்ளேயே நான் மிளகாயும் போட்டுக்கொள்ள போகிறேன். மிளகு சீரகத்தையும் இதுக்குள்ளேயே போட்டு பாருங்க, நல்ல இதுக்குள்ளேயே கருவேப்பமிலையும் போட போகிறேன். மிளகு சீரகத்தையும் கையோட போட போகிறோம். அப்போ தான் இடிச்சு எங்களுக்கு நல்ல ஒரு இதமாக வரும். பாருங்க, மிளகு சீரகம் அது நல்ல ஒரு இதமாக இருக்கும், போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பமிலையும் சொதிக்கும் தேவை இங்கால போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் பிச்சு போட்டோம்னா டக்குன்னு இடி வெட்டிடும். இதையும் போட்டுக்கொள்வோம். போட்டுட்டு நல்ல வடிவாக இடிச்சு எடுத்துட்டு இப்போ தேங்காய்ப்பும் போட்டு உப்பு காணாட்டா உப்பையும் போட்டு கொஞ்சம் பல புளி புடியில் விடலாம். மாங்காய் போட்டபடியாக தேவையில்லை மக்களே, இருந்தாலும் நீங்கள் விடணும் நினைச்சா கொஞ்சமாக விட்டு கொள்ளுங்க. இப்போ வந்து இதை நல்ல வடிவா அதுவும் கொட்டும் படுது, வடிவாக இடிச்செடுப்போம் இல்லைம்மா. பாருங்க மக்களே, சும்மா இப்படியே அள்ளி சாப்பிடலும் நல்ல டேஸ்டாக இருக்கும் போல. டக்கு நல்ல மாங்காய் நல்ல வாசம் பெறுது பார்த்தீங்களா. இப்படி நல்லா இடிக்கணும், இன்னும் கொஞ்சம் இடிச்செடுக்க வேணும். இடிச்செடுத்தா தான் எங்களுக்கு சம்பல் வந்து ஒரு நல்ல ஒரு இதமாக வரும். இந்த இன்னும் கொஞ்சம் இடிக்க கிடக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வடிவாக இடிச்செடுக்கணும். அங்கால பார்த்தா இடியப்பம் அவிஞ்சோன்னு இருக்குது, ஒரு பக்கம் காத்தா இருக்கு. நாங்கள் வெளியில இருக்கிறபடியா ஒரு பக்கம் காத்தா இருக்குது. ஏதோ அவிச்சு எடுப்போம், பிரச்சனை இல்லை. காத்தடிச்சாலும் கொஞ்சம் லேட் ஆயினாலும் வடிவா ரெண்டுவோம். இதை வந்து ஃபுல்லாக இடித்து காட்ட எங்களுக்கு டைம் காணாது. நான் இதை வந்து உங்களுக்கு முதல் தேங்காய் இப்போ போட முன்னும் இதை வடிவா பசையாக இடிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க தெரியும். பாருங்க, நல்ல இதமாக இருக்குது. இப்படியே மக்களை சாப்பிட்டு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே ஒரு மாங்காய் சம்பல், மாங்காய் சம்பல்ன்றே சொல்லலாம். இதுவும் ஒரு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும் மக்களே. இது வந்து நான் சின்னாக்கள் சாப்பிட்றபடியா இதுக்குள்ள வந்து இப்போ நான் தேங்காய் பூ போட போகிறேன். பாருங்க, இடிச்சுட்டேன் பார்த்தீங்களா. இப்போ வே ஒரு துள்ளி மிளகெல்லாம் சும்மா கம கமக்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ பார்த்தீங்களா. இப்போ தேங்காய் பூ போட்டு கொள்ளுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு இடிக்க வேணும். இங்கால இடம் கிடக்குது. இந்த பெரிய ஒரு கல்லை வச்சுக்கொண்டு நாங்கள் வர்ற பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா தேங்காப்பும் போட்டு முடிச்சுட்டேன். இனிமேல் வந்து நாங்கள் மெல்லமாக இந்த பார்த்துங்க இதை வைக்க இந்த கல்லை வைக்கவே இவ்வளோ இடம் பிடிக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து நாங்கள் மெல்ல மெல்லமாக இதை இடிச்சு இடிச்சு எடுக்க வேணும். எல்லா இதோடையும் கலவையோடையும் சேர வேணும். சேர்ற மாதிரிக்கு நாங்கள் இடிச்சு எடுக்கணும். இப்போ வந்து ஒரு கட்டத்தில் உங்களுக்கு இடிச்சு போட்டு பாருங்க கொஞ்சம் காட்டணும். என்னென்னு சொன்னால் இடிக்கிறது சில பேருக்கு பிடிக்கும். அதனால் அதான் எனக்கு இந்த உரல் இந்த உரலே எனக்கு நான் ஆசைப்பட்டு தான் மக்களே வேண்டினேன். என்னட்ட ஏற்கனவே மூன்று நாலு உரல் இருக்கத்தக்கதா இந்த உரல் எனக்கு வேண்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் வேண்டினான். அதால பார்த்தீங்களா இது உன்ற விலையை மட்டும் ஐயாயிரம் ரூபா போட்டவைய, ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபா சொல்லி ஐயாயிரம் ரூபா போட்டவே ஸ்ரீலங்கா காசு. என்னோட ஏற்கனவே மூன்று உரல் கிடக்கு. இருந்தாலும் எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு விருப்பம் வந்தது மக்களே. பார்த்தீங்களா அந்த இடிக்கவும் ஒரு ஆசையா இருக்குதான். நான் ஏற்கனவே யூடியூப்ல ஆக்கள் வீடியோவில் போடுற விலம் அதுல பார்ப்பேன் பார்த்தேன்னு சொன்னா இப்படி உரல்களுக்குள்ள போட்டு மிளகு சீரகம் எல்லாம் குத்துவினா அதை பார்க்க எனக்கு ஆசை வந்துடும். அப்போ நான் என்ன டைம் இப்படி இருக்கணும்னு நினச்சி கொண்டு ஓடி போய் வாங்கினேன். ஓகே, எனக்கு இது எல்லாத்துக்கும் பயன்படுது. நல்ல ஒரு உரல் பார்த்தீங்களா சூப்பராகவும் இருக்கு. அந்த சம்பளை பாருங்க, வீட்டுக்கு சும்மா எல்லாருக்கும் சாப்பிடணும் மாதிரி இருக்கும் பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கு. சூப்பர். இப்போ வந்து இதை நான் கொஞ்சம் இடிக்க போறேன். இடிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா மக்களே, நல்லா இடிச்சு போட்டேன் சம்பல். பார்த்தீங்களா இடிக்க அடிக்க நல்ல ஒரு இதமா வந்து ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எனக்கு வந்து சம்பல் இடிச்சு முடிஞ்சுது. இப்போ வந்து நான் இப்படியே அல்லாக்கு முன்னம் இதுக்குள்ள பழப்புளி பொடியில் விடலாம் மக்களே. இது எனக்கு தேவையில்லை, நல்லா இருக்கு. ஓகே, இப்படியே வச்சுட்டு இனிமே தான் இதால எடுக்க போறேன். அதுக்கிடையில நான் இடியப்பத்தை ரக்க போறேன். இடியப்பம் அவிஞ்சிருது மக்களே, இப்படி இருக்கட்டும். நாங்கள் இடியப்பத்தை ரக்கி போட்டு மக்களே இதை அள்ளி கொள்ளுவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பம் அவிஞ்சிட்டு நாங்கள் இடியப்பத்தை ரக்கி கொள்ளுவோம். ஆ நல்லா அவிஞ்சிடுது பாருங்கோ, காட்டுங்க உனது இடியப்பம் வந்து அவிஞ்சா நல்ல ஒரு இதாக வேற சுடுவுது மக்களே. தம்பி சத்தம் போடக்கூடாது. இங்க பார்த்தீங்களாண்டா நல்ல ஒரு பதமாக வந்துடுது மக்களே. இதை ரக்கு பண்ணாங்க. இதை ரக்கிட்டு காட்டுவோம்மா, கொஞ்சம் கொண்டாங்க. இங்கே அளந்த பட்டியல போட்டு காட்ட போகிறோம். பிறகு நாங்கள் மாற்றி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ மற்ற இடியப்பத்தையும் நாங்கள் மாற்றி வைக்க வேணும். பார்த்தீங்களா மக்களே, சும்மா அந்த மாதிரி இருக்கு மக்களே. இங்கே என்ன சொப்டண்டு பார்த்தீங்களா மக்களே, சும்மா பூத்தான் பார்த்தீங்களா. பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுது. இப்போ எங்கால இல்லாதே நான் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு திருப்பி எடுப்போம். இப்போ அங்கால தண்ணி வந்து வீணா கொதிச்சு கொண்டு இருக்குது. அப்போ அதை அதை வச்சுட்டு இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இங்கால அடுக்க போகிறோம் பாருங்கோ. சும்மா பூ வண்டா பூத்தான் மக்களே. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. எந்த வெள்ளமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதையும் இன்னும் அவிய வச்சு கொள்ளுவோம்.
இதுவும் அவியட்டுக்கும் அப்படியே. இப்போ நாங்கள் சம்பல் ரக்கணும். அதுக்குள்ள வந்து இந்த இடியப்பத்தை ஒருக்கா எடுத்து காட்ட போகிறோம். பாருங்க மக்களே, திருப்பியும் சும்மா பூத்தான் மக்களே. இங்கே பாருங்க, இந்த தட்டுல கூடி ஒட்டே இல்லை, சூப்பராக வந்திருக்கு எனக்கு. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு மக்களே. உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் பார்த்தீங்களா, இன்னும் சொப்டண்டு. இப்போ வந்து நான் ஃபுல்லாக எல்லாம் எடுத்து போட்டு சம்பல் பிள்ளைகளை காட்டுறேன். இப்போ மக்களே அவன் தம்பியும் குழப்படி செஞ்சோம். தம்பி குழப்படி செய்யக்கூடாது தம்பி. இப்போ வந்து நான் இதுக்கு வந்து உண்மையா மக்களே இந்த பழப்புளி விடுறதுக்கு தான் எடுத்தேன்னா எனக்கு பழப்புளி தேவையில்லை. இப்போ வந்து நாங்கள் ஒரு டிஷ்ஷில் சம்பலை கிள்ளி கொள்ளுவோம். பாருங்க, இந்த கல்லிலேயே வேற இல்லை, அப்படி ஒரு பெரிய ஒரு கல். இதை அப்படி இஞ்சால வச்சுட்டு பால் இதை நாங்கள் சம்பலை கிள்ளி எடுப்போம். பாருங்கோ, சும்மா அந்த மாதிரி கம கமன்னு இருக்குது மக்களே. மாங்காய் போட்டு எல்லாம் இடிச்சு செஞ்சு பார்த்தீங்களா, சூப்பர். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பாருங்கோ, சும்மா கருவேப்பமில்ல எல்லாம் போட்டு இடிச்சது சும்மா அந்த மாதிரி இருக்கு மக்களே. பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. இதை பாருங்க வடிவா. சரி, இவ்வளவு தான். இனிமே வந்து நாங்கள் சம்பல் எல்லாம் இடிச்சு ரெடி. இனிமே வந்து இடியப்பத்தை அவிச்சு புல்லா எடுத்து போட்டு உங்களுக்கு சொதி வைக்கல காட்டுறேன். பாருங்க மக்களே, எல்லா இடியப்பமுமே அவிச்சு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா என்ன மாதிரி அவிச்சு போட்டேன்னு பார்த்தீங்களோ? நல்ல பூ மாதிரி வந்திருக்கு மக்களே. பாருங்க, நான் முதலே காட்டினான் பூ மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை அப்படியே வைப்போம். பார்த்தீங்களா, இவ்வளோ இடியப்பம் வச்சுட்டு நல்ல பால் போல வெள்ளையா இருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நாங்கள் மூடி விட்டு சொதிய வைக்க ஆரம்பிப்போம். இப்போ இது பக்கம் இந்த பக்கம் இருக்கட்டுக்கம். இது வந்து கொஞ்சம் இப்படி மூடி வச்சுட்டு சின்னந்தான் பேப்பர் வச்சிருக்கபடியா மூடி வைப்போம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கா காட்டுங்க உணர்ந்து. இதுக்குள்ள வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பமில்லை இவ்வளோ இதில் வச்சு நான் மெல்லிய நல்லெண்ணெய் விட்டு மக்களே கொஞ்சம் வதக்க போகிறேன். ரெண்டா இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எண்ணெய் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் இதுக்குள்ளேயே நீங்கள் மாங்காயை போட்டுக்கொள்ளலாம். இதை நான் ஒரு ஒரு கொஞ்சம் வதக்கி போட்டு தான் மாங்காயை விட்டு அவிய விட போகிறேன். கொஞ்சமாக பழப்புளியும் விட போகிறேன் மக்களே. இப்போ இதை நாங்கள் வதக்கி எடுப்போம். பாருங்க மக்களே, இது வதங்குற அந்த எல்லாம் சூடேறி நல்லா பொரிஞ்சு கொண்டு இருக்குதோ அந்த கட்டத்தில் ஒரு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். கடுகு வந்து இதை கொஞ்சம் சாப்பிட்ற இல்லை பிள்ளைகள், அதால் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுனான். இதையும் நல்லா வடிவாக இருக்கா வதக்கி அந்த ஒரு அரை திட்டம் வதங்கட்டும். அதுக்கு அப்புறம் நாங்கள் மாங்காயை போட்டு அவிய விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இது வதங்கினது காணும். இது கொஞ்சம் இப்படி இருந்தால் தான் எங்களுக்கு நல்லா இருக்கும். இதுக்குள்ள இப்போ வந்து கொஞ்சமாக பழப்புளியை விட போகிறேன். இப்போ மாங்காய் போடுறபடியாக கொஞ்சமாக தான் பழப்புளி விட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் கரைச்சினான் அதை கொஞ்சம் இப்படி விட்டு கொள்ளுவோம். ஓகே, எங்களுக்கு பழப்புளியும் காணும். இதுக்குள்ள இப்போ கொஞ்சமாக தண்ணியும் விட்டு இந்த மாங்காயையும் போட்டு அவிய விட போகிறேன். இதுக்குள்ள வந்து உப்பையும் போட்டு விடுவோம். தேவையான அளவு உப்பை போட்டுக்கொண்டா சரி. இப்போ வந்து இதை நாங்கள் வடிவாக இந்த மாங்காய் அவியறதுக்காக கொஞ்சம் மூடி விட போகிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு கொள்ளுவோம்.
பாருங்க, கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் மாங்காய் அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்களோ நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு இருக்குது. இது வந்து நாங்கள் மாங்காயை போட்டு தாளிக்க கூடாது. பார்த்தீங்களா, மாங்காய் எங்களுக்கு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவியலாம் தான், நான் இருந்தாலும் எங்களுக்கு காணும். நான் புளியும் விட்டதானே எங்களுக்கு அந்த மாங்காயில் இருக்கிற புளிப்பு காணும். இருந்தாலும் அடுத்தது வந்து இதுக்குள்ளே வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் போட போகிறேன். சும்மா மஞ்சள் தூள் வந்து அந்த கலர்களுக்காக போடுறது, நீங்கள் போடாமலும் விட்டுக்கொள்ளலாம். நல்ல ஒரு வெள்ளை இடியப்பத்துக்கு சும்மா மஞ்சள் சொதி சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும். மஞ்சள் தூளும் போட்டுட்டேன். அடுத்தது வந்து இதுக்குள்ளே பாலை விடுறேன், தேங்காய் பால், கட்டிப்பாலாக. கட்டிப்பாலாக விடணும் மண்டியில் நீங்கள் கொஞ்சம் தண்ணியை கலந்து போட்டு அதுக்குள்ளே விடலாம். இது வந்து நான் முதல் நான் முதல் பால் ரெண்டாம் பால் ரெண்டையும் சேர்த்து உண்டா விட்டுட்டேன். இதை வந்து நாங்கள் என்ன வடிவா இப்படி கலந்து போட்டு ஒரு ரெண்டு கொ ரெண்டு கொதியும் கொதிக்கக்கூடாது. சொதி வந்து கணக்கா கொதிச்சா திரஞ்சு போடும். அதனால் எங்களுக்கு ஒரு கொதி கொதிச்சா எங்களுக்கு சொதியும் ரெடி. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னா சும்மா அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் தாளித்து போட தேவையில்லை. நான் முதலே இந்த வெங்காயத்தை வதக்கிறபடியாக எங்களுக்கு இது தாளிதான் தேவையில்லை. இப்போ வந்து இது ஒரு கொதி கொதிக்கட்டுக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்ல வடிவாக எங்களுக்கு ஒரு கொதி கொதிச்சுட்டுது. பார்த்தீங்களா? இனிமேல் நாங்கள் அடுப்பை நூக்க வேண்டியதுதான். பார்த்தீங்களோ, எங்களுக்கு இது இப்போ ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இனிமேல் எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாமே ரெடி. சம்பல் இஞ்சால பார்த்தீங்களா, சோதி இடியப்பம் எல்லாம் நல்லா ரெடி. பாருங்க, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு இடியப்பத்தை எடுத்து அப்படியே பிச்சு காட்ட போகிறேன். பார்த்தீங்களா என்ன மாதிரி தும்பு தும்பா பீ வருதுண்டு. இப்போ வந்து வீடியோவில் அங்கே அந்த இது செஞ்சு பிச்சு காட்டினால் அந்த மாதிரி நல்ல ஒரு வெள்ளியப்பம் மாதிரி வந்துருக்கு. பாருங்க, உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இப்போ இப்படி ஏற்கடுக்கு இவருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க போகிறேன் நான். இங்காலையும் பெட்டிக்களையும் கிடாக்கு இடியப்பம் அதை வந்து மூடி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இது இதை முதல்ல இவருக்கு போட்டு கொடுப்போம். என்ன மாதிரி இருக்கான்னு சொல்கிறாருன்னு பார்ப்போமா. இங்கே கிட்ட காடு இந்த பாருங்க, இந்த வெள்ளை இடியப்பத்துக்கு நல்ல மாங்காய் சம்பல் எப்படி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா பால் சோதியை சூப்பராக இருக்கும். நல்ல மாங்காய் போட்டு நல்ல பால் சோதி பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும். இப்போ நான் அவர்கிட்ட கொடுக்க போகிறேன், சாப்பிட்டு பார்க்கட்டுக்கும். இந்தாங்கோ சாப்பிட்டு பாருங்க. இப்போ நானும் போடுவோம், எனக்கும் கையோட பிச்சதையை மடுப்போம். இது வந்து சூப்பராக இருக்கு.
சுட சுட சாப்பாடு
சாப்பிடவே இல்லை.
சுடு.
இங்கே மூடி வைக்கிறேன்னா பாருங்க, இங்கே சொதி இருக்கு, நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன மாதிரி இருக்கு? நான் இன்னும் சாப்பிட இல்லை. நீங்கள்லாம் சொல்லணும் என்ன மாதிரி இருக்குன்றது.
மாங்காய் சம்பல் சம்பல் நல்ல டேஸ்டாக இருக்குது. சின்ன சீரகம் மிளகாய் எல்லாம் போட்டு விட்டோயா நல்லா மாங்காய் சம்பலும் மாங்காய் சொதியும் சொல்லி வேலை இல்லை, நல்ல டேஸ்டா.
மாங்காய் சம்பல், மாங்காய் சோதி. இப்போ நான் வந்து சாப்பிட பாப்போம். கொஞ்சம் வேற கொஞ்சம் காட்டு, கொஞ்சம் வேறுங்கோ, உங்களுக்கே தெரியும்.
இந்த இடியப்பம் வந்து புளிக்கிற பழத்துக்கு தானே இப்படி வேறு குழைக்கிற பழத்துக்கு
குழைக்கிற பதத்துக்கு தானே இப்படி வரும் மக்களே. பாருங்க, அந்த நல்ல ஒரு இதமாக நூடுல்ஸ் மாதிரி இருக்குது மக்களே. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நான் சூப்பராக இருக்குண்டு. ம் இந்த நூடுல்ஸ்னா நூடுல்ஸ் மாதிரி இந்த வெள்ளை நூடுல்ஸ் தானே குந்து குந்தா இருக்கும். இதை வந்து இப்போ நாங்கள் கொத்தா செஞ்சா சரியா நூடுல்ஸ் கொத்தன்னு தான் சொல்லிவிடும், அப்படி இருக்கும் வேணா. ம் போங்க மக்களே, மாறி மாறி கோல் வருது, ஒரு காய்ச்சி போட்டு வரோம். சூப்பராக இருக்கு மக்களே, உண்மையாக நல்லா இருக்குது. என்னன்னு சொல்கிறோம், நானே செய்து நானே சொல்ல வேண்டிய கிடக்கு. அப்படி நல்ல டேஸ்டியாக இருக்குது. உங்களுக்கே விளங்கும். Super super.
மாங்காய் வேறு
மாங்காய் நல்லா இருக்கு. நம்ம மாங்காய் சும்மா ம் சூப்பர். ஓகே மக்களே, நல்ல காற்று மடிக்குது மக்களே. நாங்கள் வெளியிலான இருக்கிறோம். இவ்வளோ தான் மக்களே, நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. நல்லா மாங்காயெல்லாம் நல்ல இதை மாதிரி இருக்குது. மிளகு சீரகமெல்லாம் சும்மா அந்த மாதிரி கம கமான்னு இருக்குது. சும்மா அந்த மாதிரி டேஸ்ட் நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி திருப்பியும் சொல்கிறேன், செய்து சாப்பிடுங்க. ஓகே, ஏன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.